வணக்கம். அதிகாரம் 36 மெய்யுணர்தல். இந்த மெய்யுணர்தல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறள்லையும் திருவள்ளுவர் அவங்க எது மெய் உண்மை பொருள், எது பொய்யானது அப்படின்ற மாதிரியான வித்தியாசங்களை சொல்லியிருப்பாங்க. எதை மெய்யாக நினைக்கிறதுனால நமக்கு என்ன நடக்குது, மெய் இல்லாத பொருளை மெய்மை அப்படின்னு நினைக்கிறதுனால நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்குரிய அனுபவத்தின் மூலமாக தான் இதை புரிஞ்சுக்கிற முடியும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ மெய்யானது எது அப்படின்னா அறிவு, நாம் பெறக்கூடிய கல்வியானது மெய்மை பொருள். இப்போது பொய்யானது எது அப்படின்னா எந்த மாதிரியான விஷயம்னா, இப்போ செல்வம், நம்ம நிலங்களை வாங்கி சேர்க்கறது, நம்ம அதுக்கு பணம் சேர்க்கிறது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா மெய்யற்றவை. ஸோ இதெல்லாம் உதாரணத்துக்காக நான் சொல்லியிருக்கேன். இது நமக்கு ஆக்சுவலாக அனுபவத்தின் மூலமாக தெரியக்கூடிய விஷயங்கள் தான். இதை நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கும் பொழுது இதற்கான பொருள் நமக்கு அழகாக புரியும். சரி, நம்ம இன்றைக்கி முதல் குறளை பார்க்கலாம். குறள் எண் 351. பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். பொருள் அல்ல அப்படின்னா மெய்ப்பொருள் அல்லாத, பொருள் அல்லாதவற்றை பொருட்களை பொருள் என்று வாழ்க்கையின் மெய்ப்பொருளாக உணரும் நினைக்கும், மருளானாம்னா மயக்கத்தில் வாழ்கின்ற, மானா பிறப்பு அப்படின்னா இன்பம் இல்லாத ஒரு பிறப்பாக அது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த குறள்ல இருந்து நம்ம கிறிஸ்பாக என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, மெய்யல்லாத ஒரு பொருளை மெய்ய பொருளாக நினைத்து ஒருவன் வாழ்க்கையை வாழ்வானாயின் அந்த வாழ்க்கையானது அவருக்கு இன்பம் இல்லாத வாழ்க்கையாகவே அமையும். ஏன்னா தேவையில்லாத பொருள்களின் மீது, மெய்யற்ற பொருள்களின் மீது அவர்கள் நாட்டம் கொண்டு அதன் பின்னே செல்லும் பொழுது எது மெய்ப்பொருளோ அது கிடைக்காமல் சென்று அவர்களுக்கு அந்த வாழ்வானது துன்பமாக அமையும் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: மெய்ப்பொருள் அல்லாத பொருள்களை வாழ்க்கையின் மெய்ப்பொருளாக நினைத்து மயக்கத்தில் வாழ்கின்றவருக்கு வாழும் வாழ்க்கை இன்பமில்லாத வாழ்க்கையாகவே முடியும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.